தமிழர்களின் number one choice Tamil matrimony.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
ஒரு வீட்டுக்கு எப்படின்னா பார்க்கிங்கு ஈசானியத்தில் கண்டிப்பாக பார்க்கிங் கட்டக்கூடாது.
ம்.
ஆனால் நான் போய் பார்த்த வீடுகளில் அந்த ஈசானியத்தில் அந்த கார் நிற்கும் போது அவங்க வீட்டில் உள்ள கணவன் மனைவிக்கு பயங்கர மனபாரமாயிரும். புரியுதுங்களா?
ம்.
வடமேற்குல பார்க்கிங் வைக்கலாம், அக்னி மூலையில் பார்க்கிங் வைக்கலாம், ஏன் தென்மேற்குல கூட பார்க்கிங் வைக்கலாம். ஈசானியத்தில் பார்க்கிங் போடவே கூடாது.
ஆ.
டூ வீலர் கூட நிறுத்தக்கூடாது. இது காம்பவுண்ட் செவருக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் விட்டு ரெண்டு அடி இடம் விட்டு சீலிங்குமே நீங்கள் இழுத்து விடுங்க, அதில் வடமேற்குல கொண்டு காரை போட்டுக்குங்க. இப்படியெல்லாம் ஐடியா கொடுப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஐடியா கொடுத்து அது அதே மாதிரி காரெல்லாம் நிப்பாட்டின பக்கம் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகிருக்குது. அந்த இடத்துல வந்து வாசுதேவனுக்கு எந்தெந்த இடத்துல டிஃபெக்ட் பண்ணுறீங்களோ, குறை வைக்கிறீங்களோ அது சார்ந்து நம்மளை இயக்கும். நமக்கு வந்து என்னென்ன வருதுன்னா வாசுதேவனுக்கு எந்தெந்த குறைகள் அங்கே நடக்குதோ ஒரு வீடு தான் நம்மளை இயக்குது.
ம்.
புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து வீடை கரெக்டாக வாஸ்துப்படி அஞ்சு பஞ்சபூதங்களையும் இயக்கி வாஸ்துப்படி கரெக்டாக வச்சுக்கணும். ஒருத்தர் கடன் கொடுக்குறேன்னு வைங்களேன், நல்ல ஓரையில் கடன் கொடுத்தா அந்த கடன் திருப்பி வந்துடும்.
ம்.
தீய ஓரையில் கொடுக்குறேன்னு வைங்க, நெகட்டிவ் ஓரையில் கொடுத்தோம்னா அந்த கடன் கொடுத்த கடன் திரும்ப வராது. தங்கம் வாங்கணும்னா குரு ஓரையில போய் வாங்குங்க.
அ.
குரு தான் வந்து பல்க் பணம், குரு தான் தங்கத்துக்கு அதிபதி.
அ. அ.
புரியுதுங்களா? சுக்கிர ஓரையில போங்க பொண்ணு பார்க்க போறதா இருந்தா. மாப்பிள்ளை பார்க்க போறதா இருந்தா செவ்வாய் ஓரை, மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு போவாங்கல்ல, அப்போ அவங்க செவ்வாய் ஓரையில போங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
செவ்வாய் ஓரை ஆகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஸ்ரீ மகாகுரு பத்மா மகாலிங்கம் அம்மா ALP ஜோதிடம் மட்டும் இல்லாம வாஸ்துலையுமே தொடர்ந்து பல தகவல்களையுமே நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டும் இல்லாம மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எல்லாருக்குமே இந்த பார்க்கிங் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்க்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தேவைப்படுது. இந்த பார்க்கிங் அப்படிங்கிறது எல்லார் வீடுகள்லயும் வைக்கலாமாம்மா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு இந்த வாஸ்துக்கலையை கற்றுக் கொடுத்த ஆனந்தகிருஷ்ணன் ஐயாவிற்கு கோடான கோடி நமஸ்காரம். வாஸ்துங்கும் போது நம்ம குருவை நினைக்க தோணுதில்லை, உடனே என் மைண்டு குருவுக்கு போயிடுச்சு, வாஸ்து குருவுக்கு.
ம். ம்.
ஏன்னா அவரால் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன், அப்போ கண்டிப்பாக குருவை யாரெல்லாம் குருவை நினைக்கிறோமோ அவங்க வானளவு உயர்வாங்கன்னு ஒரு பழமொழியே இருக்குது. எங்கள் தாத்தா சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி பார்க்கிங் கண்டிப்பாக வேணும் ஒரு வீட்டுக்கு. ஒரு கார் பார்க்கிங் இல்லைன்னா டூ வீலர் பார்க்கிங்காவது வேணுமல்ல.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு எப்படின்னா பார்க்கிங்கு ஈசானியத்தில் கண்டிப்பாக பார்க்கிங் கட்டக்கூடாது.
ம்.
ஆனால் நான் போய் பார்த்த வீடுகளில், நான் வாஸ்து பக்கம் நிறைய வீட்டுக்கு போகிறேன்னு இல்லைங்க, தொண்ணூறு வீடு நூறு வீடு பார்த்தா தொண்ணூறு வீடு ஈசானியத்தில் தான் கார் பார்க்கிங்கே வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
நான் சொல்லிடுவேன், ஏன்னா கார் பார்க்கிங் ஈசானியத்தில் வச்சாங்கன்னா கார் அங்கே போய் நிற்கும், நிற்கும்போது வெயிட் அங்கே நிற்கிது, புரியுதுங்களா? பொது பலனே என்னதுங்களா, ஈசானியத்தை காலியாக போடணும், ஈசானியத்தை வெளிச்சமாக வைக்கணும், ஈசானியத்தில் காற்றோட்டம் வரணும்.
ம்.
இந்த மூணு கான்செப்ட் எந்த வீட்டில் இருக்குதோ அங்கே தொழிலும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், சரிங்களா? ஆனால் நிறைய வீட்டில் அப்படி இல்லை. அந்த ஈசானியத்தில் அந்த கார் நிற்கும் போது அவங்க வீட்டில் உள்ள கணவன் மனைவிக்கு பயங்கர மனபாரமாயிரும், புரியுதுங்களா?
ம்.
அந்த இடத்துல யார் இருக்கிறான்னா ஈசானிய, அதாவது வாஸ்து தேவனின் தலை இருக்குது. இப்போ நம்ம மூஞ்சி மேலே எதாவது கொண்டு வந்து வச்சா நம்மளால மூச்சு விட முடியுமா?
முடியாது.
நம்ம மூஞ்சி மேலே எதையாவது வெயிட்டு வச்சா நம்மளால தி திக்கு முக்காடுமில்ல.
ம்.
அந்த டைப் ஆஃப் தான் காரை ஈசானியத்தில் நிறுத்துறது.
ஓ.
அப்போ நிறுத்தும் போது அவருடைய தலை அங்கே தான் இருக்கும், அவருடைய கால் வந்து தென்மேற்கு போயிடும், ஈசானியத்தில் தலை இருக்கும்.
ம்.
அப்போ இப்படி கிராஸாக தான் அவர் படுப்பார். ஒவ்வொரு நிலத்துலையும் நீ பத்துக்கு பத்து ஒரு நிலம் வாங்கினாலும், நூறுக்கு நூறு ஒரு நிலம் வாங்கினாலும், ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கு ஒரு நிலம் வாங்கினாலும் ஈசானியத்தில் தலை வச்சுக்குவார், தென்மேற்குல கால் நீட்டிக்குவார். அப்போ அந்த ஈசானியத்தில் நீங்கள் கார் பார்க்கிங் போட்டிங்கன்னா எப்படி இருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு அம்மா அப்பா மேலே மூஞ்சியில் எதையாவது வச்சா மூச்சிட முடியாது, நம்ம மூஞ்சியில் நம்ம ஏதாவது வெயிட் வச்சா மூச்சிட முடியாது. நம்ம மூஞ்சியை மறைச்சா, ஒரு கண்ணை மறைக்கிறோம், மூக்கை மறைக்கிறோம், மூஞ்சியை மறைச்சா நமக்கு எப்படி இருக்கும்? அன்கம்ஃபர்டபுளாக தானே இருக்கும். அது மாதிரி தான் வாஸ்து தேவன் என்ன பண்ணுவார்னா, பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது அந்த வீட்டில் இருக்கிற நம்ம பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம், புரியுதுங்களா?
ஓ.
கார் பார்க்கிங் ஏன் அங்கே கூடாதுங்கிறது. அந்த வெட்டுப்பட்டு அதை கட்டி அந்த இடத்துல தான் கார் நிறுத்துறாங்க. அதே வெட்டுப்பட்டு அப்படி கட்டுறவங்க அந்த நெட்டுக்கும் வடமேற்கையும் ஈசானியத்தையும் காலியாக போட்டாங்கன்னா காரை தள்ளி வடமேற்கில் நிறுத்தலாம்.
ம்.
ஈசானியத்தில் நிறுத்துற காரை கொஞ்சம் உள்ள தள்ளி நிறுத்தினா வடமேற்கில் நிறுத்தலாம். அந்த வடமேற்கு இடத்த எட்டுக்கு எட்டு அடியை ரூம்பா போட்டு வச்சு மறைச்சிருவாங்க, அதில் கார் நிறுத்த முடியாது. வெட்டுப்பட்டு விட்டுருவாங்க எங்கே ஈசானியத்தை, அதில் கொண்டு நிறுத்துறது. வடக்கு பார்த்த வீட்லையும் கிழக்கு பார்த்த வீட்லையும் இந்த தப்பே தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
பார்க்கிங் அப்படிங்கும்போது நிறைய நேஷனல் அவார்ட்லாம் வாங்குது இந்த படம். அவ்வளோ விஷயங்கள் அந்த வார்த்தையில மட்டுமே அமைஞ்சிருக்கா மேம்? அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கா?
ஆமாம், உங்களுக்கு பார்க்கிங் தானே முக்கியம். அப்படி நீங்கள் ஈசானியத்தில் நிறுத்தாட்டி ரோட்டில் நிறுத்துங்க, பிரச்சனையே இல்லை. இப்போ மும்பையிலலாம் நான் பார்த்துருக்கிறேன், ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா காரெல்லாம் ரோட்டில் தான் நிற்கிது, மாறாத வெயில தான் நிற்கிது. இவங்க ஒரு பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு காரை வாங்கி கொண்டு வந்து ஈசானியத்தில் நிறுத்தி வீட்டுக்கு உண்டான வாஸ்துவை ஃபுல்லாக கெடுக்கிறது கார் பார்க்கிங் தான்.
ம்.
நம்ம வீடு வாஸ்துப்படி கட்டியிருக்கலாம், நல்ல முறையாக கட்டியிருப்போம், எல்லாமே அஞ்சு பஞ்சபூதத்தில் இயக்கி வீடு நல்ல முறையாக கட்டியிருப்போம். லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம், ஈசானியத்தில் கொண்டு வந்து காரை நிறுத்தி ஃபுல் வாஸ்து அது கெடுக்குது, ஃபுல் வாஸ்தையும் அது கெடுக்குது.
ம்.
இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம மூச்சுட முடியாமல் இருந்தோம்னா அது நமக்கு எப்படி இருக்கும்?
திணறுவோமா திணற மாட்டோமா?
திணறுவோம்.
அந்த மாதிரி திணற த தன்மை தான் இந்த ஈசான்ய பார்க்கிங். வடமேற்கில் பார்க்கிங் வைக்கலாம், அக்னி மூலையில் பார்க்கிங் வைக்கலாம், ஏன் தென்மேற்கில் கூட பார்க்கிங் வைக்கலாம். ஈசானியத்தில் பார்க்கிங் போடவே கூடாது.
ஆ.
டூ வீலர் கூட நிறுத்தக்கூடாது.
பார்க்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற வாஸ்து அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகாதா? இல்ல அது வேலை தான் செய்யாதாமா?
இல்லை அங்கே நிறுத்தும் போது அது அந்த இடம் வெயிட் ஆகிக்குதுமா.
ஆ.
அந்த இடம் இயங்கறதுக்கு வழி இல்லை, அதில் காற்று சரியாக போகாது, வெளிச்சம் வராது, அந்த இடம் வெயிட் ஆகி தம்ப் ஆகி உட்காந்துக்குது.
ம்.
வெயிட்டே வைக்கக்கூடாது அந்த இடத்துல. அப்போ அந்த ஈசானிய பார்க்கிங் ஆகவே ஆகாது. மற்ற மூணு பக்கம் நீங்கள் பார்க்கிங் போடலாம், ஆனால் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஏன் தானே தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதனால் என்ன பண்ணணும் தெரியுங்களா, ஃபுல்லாக காட்ட சொல்கிறேன் நான். ஈசானியத்தை வெட்டு விடாமல் ஃபுல்லாக போர்ட்டிக்கை போட்டாங்கன்னு வைங்களேன், இல்லை ஃபுல்லாக ரூம்பாக போட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக பார்க்கிங் அங்கே வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. கண்டிப்பாக வெளியே தான் நிப்பாட்டி ஆகணும். புரியுதுங்களா? ரூமை கட்டி ஈசானியத்தை வெட்டு விட்டாங்கன்னா பார்க்கிங் கார் பார்க்கிங் போட்டுருவாங்க.
ம்.
ஈசானியத்தை வெட்டு விடாமல் கட்டினாங்கன்னா ஒன்றும் இல்லை, எல்லாமே போட்டுருவாங்க. அந்த செவுரு மட்டும் வைக்க மாட்டாங்க. அந்த டானா பட செவுரு மட்டும் வைக்க மாட்டாங்க. வடக்கு சைடு கிழக்கு சைடு செவுரு வைக்காம இருப்பாங்க.
இல்ல.
அந்த செவுத்தை வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக பார் கார் பார்க்கிங் உள்ளே வைக்க முடியாது. புரியுதுங்களா? கிழக்கு வீடாக இருந்தாலும் வடக்கு வீடாக இருந்தாலும் கார் பார்க்கிங் உள்ளே வைக்க முடியாது. இந்த செவுத்தை வச்சுட்டாங்கன்னா கடைசியில் வெளியே தான், அந்த அதுக்கு வெளியே போகும்போது வடமேற்குக்கு போயிருக்காரு, தன்னை போல் வடமேற்குக்கு போயிருக்காரு. அப்போ அவங்க அருமையாக நிறுத்திக்கலாம். இதை எல்லாத்துட்டையும் நான் சொல்லி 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 இப்போ நாங்கள் போன வீடெல்லாம் கரெக்ட் பண்ணியிருக்கோம். போகாத வீடெல்லாம் கரெக்ட் பண்ண இந்த மாதிரி பதிவில் தான் கரெக்ட் பண்ண முடியும். ஆதன் பதிவில் பார்த்து இனிமேலாவது ஈசானியத்தில் கார் பார்க்கிங் போடாதீங்க.
வாஸ்து ரிலேட்டபிளா நிறைய கஸ்டமர்ஸை நீங்க ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. அதுல அந்த வாஸ்து அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த பார்க்கிங் பிரச்சனைக்குன்னு வருவாங்கல்ல மேம், அது எத்தனை பேர் வராங்க? பார்க்கிங்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா நீங்க என்னைக்காவது நினைச்சதுண்டா?
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் இதையே செய்கிறாங்களே அப்படின்னா, நாங்கள் போனதே அவங்க வீட்டில் அதான் கேட்போம். கார் பார்க்கிங் ஈசானியத்தில் நின்னாலே போனதே கேட்போம், உங்கள் ரெண்டு பேருக்கு கணவன் மனைவிக்கு சரியான மன அழுத்தம் மன உளைச்சல் இருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா? ஆனால் எந்த விஷயம் விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உப்பும் இல்லை புளியும் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் ஏன்னா மன அழுத்தமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. நான் சொல்ல, அந்த காரத்துக்கு வெளியே பத்து நாளைக்கு போடுங்க, காம்பவுண்டுக்கு வெளியே போடுங்க பத்து நாளைக்கு, உங்கள் மனசு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு நான். அப்போ சொல்லுவாங்க, ஆமாங்க மேம், இது ஒரு சின்ன விஷயத்துல இவ்வளோ விஷயம் இருக்கா, நீங்கள் காரை தூக்கி நாங்கள் வெளியே போட்டு ஒரு பத்து நாளா எங்கள் வீட்டில் சண்டையே இல்லை, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறோம், மனசே லேசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த ஈசான்ய பார்க்கிங்.
பார்க்கிங் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயத்த மறந்துடாதீங்க அப்படின்னு நீங்க ஒரு அஞ்சு டிப்ஸ் கொடுக்கறதா இருந்தா அது என்னென்ன டிப்ஸா இருக்கும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எப்படின்னா அந்த அந்த இப்போ முன்னமே சொன்ன மாதிரி தான், ஈசான்யத்தில் அதிக இடம் விட்டு வெளியே கட்டுறாங்கன்னு வைங்க, சீலிங்கெல்லாம் போட்டுருவாங்க, மேல் வந்து சீலிங்கெல்லாம் போட்டுருவாங்க. ஆனால் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த டானா பட செவுரு கட்டாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கார் நிறுத்துவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா நான் கிரில் வச்சு விட சொல்லிடுறது. புரியுதுங்களா? கிரில் வச்சால் உள்ளே வைக்க முடியாதுல்ல, நல்லா அந்த இடத்துல காற்றோட்டம் வரும், வெளிச்சமும் வரும். அப்போ அந்த கி டானா பட அந்த கிரிலை வச்சுட்டாங்கன்னா கார் வெளியே நிறுத்திக்கலாம். கார் வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே நிறுத்திக்கிங்களா, இல்லாட்டி வடமேற்குலேயும் நிறுத்திக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி போட்டுக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஈசானியத்தில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஒரு ஒரு டிப்ஸு. ரெண்டாவது என்னென்னா, வடமேற்குலேன்னு சொல்லி வடக்கு சார்ந்து திறந்து விட்டுருவாங்க. புரியுதுங்களா? வடமேற்குல வடக்கு சார்ந்து திறந்து விடக்கூடாது. வடமேற்குல வடக்கு சார்ந்து திறக்காம வடகிழக்கு சார்ந்து திறக்கணும். புரியுதுங்களா? வடமேற்குல மேற்கு சார்ந்து திறக்கலாம்.
அந்த ஓப்பன் பண்ண காம்பவுண்ட் வால் ஓப்பன் பண்ணலாம், அது பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ரோடு இருந்தால் பண்ணலாம், ரோடு இல்லைன்னா பக்கத்து சைட்டாக போயிடும். வடக்கு பார்த்த ரோட்டில் ஈசானிய சைடு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. புரியுதா? பெரிய கேட்டுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. அதில் வந்தாலும் அங்கே நிப்பாட்டக்கூடாது, வடமேற்கில் கொண்டு காரை போட்டுறணும் இப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த ஓப்பன் இங்கே பண்ண சொல்லுவோம். அந்த இடத்துல பண்ணாமல் வடக்கு சார்ந்து, அதாவது நேர் வடக்கு சார்ந்து பண்ணாமல், வடமேற்கு வடக்கு சார்ந்து பண்ணாமல் வடகிழக்கு சார்ந்து பண்ணுங்கன்னு சொல்லுவோம் ஓப்பன். இது ரெண்டு கண்டிஷன்களாச்சா. அப்புறம் மூணாவது என்ன பண்ணுவோம், சீலிங்கை ஒட்டி சீட் போட்டுருவாங்க. சீட் போட்டாங்கன்னா அது என்ன ஆகுன்னா ஒட்டுன சீட்டு வெட்டுப்பட்டு காமிச்சிடும். என்ன காமிச்சிடும், ஹோல் பில்டிங் வெட்டுப்பட்டு காமிச்சிடும். அந்த மாதிரி சீட் போடக்கூடாது.
ம்.
இது காம்பவுண்ட் செவருக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் விட்டு ரெண்டு அடி இடம் விட்டு சீலிங்குமே நீங்கள் இழுத்து விடுங்க, அதில் வடமேற்கில் கொண்டு காரை போட்டுக்குங்க. இப்படியெல்லாம் ஐடியா கொடுப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஐடியா கொடுத்து அது அதே மாதிரி காரெல்லாம் நிப்பாட்டின பக்கம் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகிருக்குது. இது எல்லாமே புது புது வீடுகளுக்கு செய்ய முடியும். பழைய வீடுகளுக்கு அல்டிப்பாக தூக்கி காமெடிக்குள்ளேயே தான் காரை போட சொல்ல முடியும்.
நிறைய பேர் இந்த வாஸ்துல வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தா அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்களுக்கு நோய்வாயெல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை மேம்? எந்த மூளை பாதிச்சா அந்த மாதிரி அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு நோய்வாய் வரும்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. ஏன்னா வீடு தான் நம்மளை இயக்குது, புரியுதுங்களா? வீட்டில் வந்து எது குறையாக இருக்குதோ அது சம சம்மந்தப்பட்டதான். நான் முன்னமே சொன்ன மாதிரி தலை அங்கே வச்சிருப்பார் வாசுதேவன், காலை தென்மேற்கில் நீட்டியிருப்பார், வலது கை வடக்கு சார்ந்திருக்கு, இடது கை கிழக்கு சார்ந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம பொசிஷன் கனெக்ட் பண்ணி வச்சுக்கும்போது எந்த இடம் குறையப்படுதோ அந்த இடம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒன்றும் இல்லை.
ம்.
நேர் வடக்கு சார்ந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த செப்டிக் டேங்க் குழி வந்து நேர் வடக்கத்தை தோண்டிட்டாங்க. அது அப்படி தோண்டக்கூடாது. ஒரு இடத்த வந்து நாலாக பிரிக்கணும். ரெண்டாவது பாகத்தில் ஒரு நாற்பது அடி இடம் இருக்குன்னா ரெண்டாவது ஒரு பத்தடி விட்டுட்டு ரெண்டாவது பத்தடியில் வடக்கு சார்ந்து வடக்கு சார்ந்த வீடாக இருந்தால் நாற்பது அடி இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு பத்தடி விட்டுட்டு ரெண்டாவது பத்தடியில் தான் வந்து செப்டிக் டேங்க் போடணும். அது இல்லாமல் மூணாவது பத்தடியில் கொண்டு வந்து செப்டிக் டேங்க் போட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலது கை பிரச்சனை வந்துருச்சு. அப்போ அது வந்து வாசுதேவனோட வலது கை அங்கே தான் இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி அந்த அந்த இடத்துல வந்து வாசுதேவனுக்கு எந்தெந்த இடத்துல டிஃபெக்ட் பண்ணுறீங்களோ, குறை வைக்கிறீங்களோ அது சார்ந்து நம்மளை இயக்கும். நமக்கு வந்து என்னென்ன வருதுன்னா வாசுதேவனுக்கு எந்தெந்த குறைகள் அங்கே நடக்குதோ, இப்போ வட வலதுகை சார்ந்த இடத்துல அந்த இடத்துல வந்து நேர் வடக்கில் வந்து குறை பண்ணினீங்க, செப்டிக் டேங்க் போடக்கூடாது அந்த இடத்துல, புரியுதுங்களா? தண்ணி தொட்டி கூட போடலாம், செப்டிக் டேங்க் போடவே கூடாது, போட்டிருக்காங்க. அப்புறம் அதை எடுத்துட்டு வடமேற்கு சார்ந்து போட்டு கொடுத்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் அந்த கை வலி சரியாகி அவங்களுக்கு அப்புறம் அவங்க வேலைக்கு போனாங்க. அது வரைக்கும் அவங்க கை வலிக்குதுன்னு லீவில் தான் இருந்தாங்க. அப்போ போய் பார்க்கும்போது இந்த மாதிரி குறை இருந்தது, வாஸ்து குறை அந்த வீட்டில். அது மாதிரி அந்தந்த வீட்டில் எந்தெந்த குறை இருக்குதோ அது சம்மந்தப்பட்டது. ஒரு வீடு தான் நம்மளை இயக்குது, புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து வீடை கரெக்டாக வாஸ்துப்படி அஞ்சு பஞ்சபூதங்களையும் இயக்கி வாஸ்துப்படி கரெக்டாக வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை, கிச்சனில் வந்துங்க அடுப்படி அக்னி மூல நேரு அடுப்பை மட்டும்தான் வைக்கணும். அங்கே கொண்டு சிங் சிங்கை வைக்கக்கூடாது. கையில் ஒரு சிங்க் வைக்கும்போது தண்ணி, அது நீர் தத்துவம். அக்னி வைக்கும்போது, அடுப்பு வைக்கும்போது அக்னி தத்துவம். கண்டிப்பாக அங்கே அக்னி தத்துவம் தான் இருக்கணும். அதே கிச்சனில் இடது கை பக்கம் என்ன பண்ணணும்னா சிங்கு மாட்டணும். மாட்டும் பொழுது அது வந்து அந்த இடம் நீர் தத்துவம்.
ம்.
அந்த சமையல் கட்டிலேயே நாலு தத்துவம் இருக்குன்னு வைங்களேன். அக்னி தத்துவம், நீர் தத்துவம், நில தத்துவம், வாயு தத்துவம். தென்மேற்கு நில தத்துவம், வடமேற்கு வாயு தத்துவம், ஈசானிய நீர் தத்துவம், அக்னி அக்னி தத்துவம், ச அக்னி மூலை. அங்கே அடுப்பு வைக்கும்போது அது கரெக்டாக இருக்கும். நிறைய வீட்டில் இந்த சிங்கையும் மாற்றி கொடுத்துருக்கணும்.
ம்.
கரெக்டாக அக்னி மூலையில் கொண்டு சிங்கு வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த சங்கரன் கோவில்னு ஒரு வாஸ்து பார்க்க போனோம் நானும் ஐயாவும்.
ம்.
அங்கே அப்படி தான் ரெண்டு தடவை போய் பார்த்தோம். ரெண்டு தடவையுமே அவங்க சரி பண்ணவே இல்லை. அப்புறம் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. இதை மட்டும் நீங்கள் மாற்றி வைங்க, சரியாகுதா இல்லை. அவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா கிட்னி பிரச்சனை வந்துருச்சு, கிட்னியில் கல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் இதை மட்டும் மாற்றி வைங்க, உங்களுக்கு சரியாகுதா இல்லையான்னு பாருங்கன்னு. அப்புறம் அவங்க மாற்றி வச்சுட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா என்னம்மா இது இத்தனோண்டு விஷயம், இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது, நான் டாக்டர்கிட்ட கொண்டு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனால் மாற்றி வச்சுட்டாங்க. மாற்றி வச்சதுக்கப்புறம் அவருக்கு நல்லாச்சு, க்யூர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாஸ்துல தான் இருக்குது. நம்ம உடலை இயக்குறது வாஸ்து தான் கண்டிப்பாக.
ஆ. சுக்கிர ஓரை, செவ்வாய் ஓரை, வெள்ளி ஓரை இப்படிலாம் சொல்றாங்கல்லம்மா. இந்த ஓரைகள்ல ஒரு விஷயத்த பண்ணா அது ரொம்ப வெற்றியை கொடுக்கும்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம். அந்த ஓரை எப்படி பாக்குறதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. நீங்க தொடர்ந்து பல முக்கியமான தகவல்களா இருக்கட்டும், நல்ல டிப்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அந்த விஷயத்த பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். எப்படின்னா, இப்போ ஹோரை பற்றி நாங்கள் ஒரு கிளாஸே போட்டோம்.
ம்.
ஹோரை பார்ப்பவன் ஹீரோ அப்படிங்கிற பழமொழியே இருக்குது.
ம்.
ஹோரை பார்த்து ஒவ்வொரு வேலையை செஞ்சால் பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்கும். எப்படின்னா, ஒருத்தர் கடன் கொடுக்குறேன்னு வைங்களேன், நல்ல ஓரையில் கடன் கொடுத்தா அந்த கடன் திருப்பி வந்துடும்.
ம்.
தீய ஓரையில் கொடுக்குறேன்னு வைங்க, நெகட்டிவ் ஓரையில் கொடுத்தோம்னா அந்த கடன் கொடுத்த கடன் திரும்ப வராது. இது மாதிரி நாங்கள் வாஸ்து பார்க்க போகிறதுக்கு ஓரை பார்த்து தான் போவோம்.
ம்.
என்னென்ன ஓரையில் போகலாம் அப்படின்னா, சூரிய ஓரை தெரியும் சரிங்களா, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, வளர்பிறை சந்திரன் ஓரை, இந்த மாதிரி ஓரைகளில் போகலாம். இந்த ஓரைகளை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நிறையா கேள்வி இருக்குது. நிறைய எங்கிட்டயே கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்னுடைய கிளாஸில் நடத்தின மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நம்ம பதிவில் காமிக்கலான்னு இப்போ கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ ஹோரைகளை வந்து நம்ம இந்த ஜாதக கட்டம் மாதிரி போட்டு இந்த ஜாதக கட்டத்திலே பார்த்துக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் வரேன். ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வரேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு இங்கே மேலே ஒரு சூரியன் போட்டிருக்கிறேன். அப்புறம் எல்லாமே அந்தந்த ராசி கட்டத்துக்குரிய கிரகங்களை நான் பூர்த்தி இருக்க பொருத்தி இருக்கிறேன். இதில் சூரிய ஓரை ஆறு டு ஏழு, சுக்கிர ஓரை ஏழு டு எட்டு, புதன் ஓரை எட் எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து சந்திர ஓரை, பத்து டு பதினொன்று சனி ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு குரு ஓரை, பன்னெண்டு டு ஒன்று செவ்வாய் ஓரை, ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரை. அப்போ இதே மாதிரி சூரிய ஓரை ஆறு டு ஏழு, ஒரு நாளைக்கு ஒரு ஓரை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை மூணு தடவை வரும், திங்கட்கிழமை சந்திர ஓரை மூணு தடவை வரும்.
ம்.
இப்போ ஓரையை வந்து ஈஸியாக பார்க்குறோன்னா இப்படி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சு பார்த்துக்கலாம். இல்லை அது உங்களுக்கு புரியலைன்னா இந்த மாதிரி ஸ்டார் போட்டு இதுலேயும் பார்த்துக்கலாம்.
ம்.
இப்போ நான் சூரியனை மேலே போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இப்படி போட்டிருக்கேன் பாருங்க. இப்படியும் பார்த்துக்கலாம் நீங்க, புரியுதா? ஆனால் இந்த ஜாதக கட்டம் மாதிரி போ அஸ்ட்ராலஜருக்கெல்லாம் இந்த ஜாதக கட்டம் மாதிரி போட்டால் நல்லா புரியும்.
ம்.
சா என்கிட்ட படிக்க வரவங்க, வாஸ்து படிக்க வரவங்களுக்கு, பஞ்சபட்சி படிக்க வரவங்களுக்கு நான் இந்த மாதிரி கட்டம் போட்டு தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓ.
ஓரை அருமையாக புரிஞ்சு அவங்க ஓரையை பிடிச்சி செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஓரைகள் என்னென்ன ஓரைகள் நல்ல ஓரைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். குரு ஓரை, புதன் ஓரை, சுக்கிர ஓரை, சூரிய ஓரை நல்ல ஓரை, வளர்பிறை சந்திரன் ஓரை. ஆகாத ஓரைகள் செவ்வாய் ஓரையில போகக்கூடாது, சனி ஓரையில போகக்கூடாது, தேய்பிறை சந்திரன் ஓரையில போகக்கூடாது.
ஓரைகளை பத்தி இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. முக்கியமா ஓரைகள்ல இ- எந்த ஒரு சின்ன விஷயத்தை தொடங்கினாலும் அது பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொன்னீங்க. நீங்க உங்களோட பர்சனல் லைஃப்லயா இருக்கட்டும், இல்ல உங்க கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பீங்கல்ல, இந்த ஓரையில இந்த கடனோ இல்ல இந்த விஷயத்த வாங்குங்க, தங்கம் வாங்குங்க அப்படின்னா இந்த ஓரையில போனா அது பெரிய ஒரு ப- பன்மடங்கு ஆகும் அப்படின்னா எந்த விஷயத்த?
ம் அருமையாக கேள்வி கேட்டீங்க, சூப்பர் கேள்வி. நானே சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். அதாவது ஒரு தங்கம் வாங்கணும்னா குரு ஓரையில் போய் வாங்குங்க.
ம்.
குரு தான் வந்து பல்க் பணம், குரு தான் தங்கத்துக்கு அதிபதி, புரியுதுங்களா?
அ. அ.
நீங்கள் அந்த தங்கம் குரு ஓரையில் போய் தங்கம் வாங்கும்போது திரும்ப திரும்ப தங்கம் வாங்குவீங்க. இன்னைக்கு விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா முடியாதுன்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக வந்து நானே இதை செஞ்சு பார்த்துருக்கேன்.
ம்.
செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆகி தான் நான் என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக குரு ஓரையில் தங்கம் வாங்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு தங்கம் வாங்கலாம், புரியுதுங்களா?
ம்.
சனிக்கிழமை அன்னைக்கு தங்கம் வாங்கலாம்.
ம்.
சனி வந்து பெருக்கம், என்னுடைய பாணியில் சனி பெருக்கம். ஏன்னா என்னோட குலதெய்வமே சனிக்கிழமை தான். அதனால நான் சனிக்கிழமை எல்லா வேலையும் செய்வேன். சனிக்கிழமை வந்து பெருக்கம் என்னோட பாஷையில், புரியுதுங்களா?
ம்.
என்னுடைய அனுபவத்தில். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு தங்கம் வாங்குங்க, தங்கம் சேர்ந்துட்டே இருக்கும்.
ம்.
குரு ஓரையில் தங்கம் வாங்குங்க, குரு பணம் சேர்ந்துட்டே இருக்கும், தங்கமும் சேர்ந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் ஒரு நிலம் பார்க்க போகிறது அப்படின்னா நீங்கள் புதன் ஓரையில் போகலாம். புதன் தான் மண்ணுக்கு அதிபதி, புதன் ஓரையில் போகலாம், சரிங்களா?
ம். ம்.
இப்போ ஒரு பக்கம் பொண்ணு பார்க்க போகிறதுனா என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா நான் இந்த சுக்கிர ஓரையை நிறைய பேருக்கு பொருத்தி கொடுத்து கரெக்டாக இருக்குது. அப்போ எந்த ஓரையில் போகலான்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. கேட்கும்போது நான் சொல்லுவேன், சுக்கிர ஓரையில் போங்க பொண்ணு பார்க்க போகிறதா இருந்தால். மாப்பிள்ளை பார்க்க போகிறதா இருந்தால் செவ்வாய் ஓரை, மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு போவாங்கல்ல, அப்போ அவங்க செவ்வாய் ஓரையில் போங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
செவ்வாய் ஓரை ஆகாது, ஆனால் அந்த மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு மட்டும் கரெக்டு பார்க்கலாம்.
ஆமா. ஓ.
மங்களக்காரகன் செவ்வாய் ஓரை, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
ஆனால் ஒரு நிலம் பார்க்க போகிறதுக்கு புதன் ஓரையில் போகலாம். சூரிய ஓரையில் யாராச்சும் கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்கு பணம், நம்ம நமக்கு எனக்கு ஒரு கார் வாங்குறேன், அந்த காருக்கு பணம் வேணும் அப்படின்னு காருக்கு பணம் வேணும்னு கேட்க போகிறேன்னு வைங்களேன், அந்த மாதிரி சூரிய ஓரையில் நம்ம போய் வாங்குற பணம் கடன், நம்ம கடன் வாங்குறதுக்கு சூரிய ஓரையில் வாங்கலாம், சரிங்களா?
ம்.
நம்ம கடன் கொடுக்கறதுக்கு வந்து கொடுக்கறது வந்து சூரிய ஓரையில் கொடுக்கலாம், திரும்ப வந்துடும் அந்த கடன், புரியுதுங்களா? இந்த ஆகாத ஓரை, சனி ஓரை, செவ்வாய் ஓரை, தேய்பிறை சந்திரன் ஓரையில கடன் கொடுத்தா திரும்ப வராது.
ஆ.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்க நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்களேன், நான் சொல்கிறேன்.
கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திரம், அடுத்து ரோகிணி நட்சத்திரம், அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், சந்திர ஓரை உங்களுக்கு தனதாரையான ஓரை.
ஆ.
சந்திர ஓரையில நீங்கள் எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வளர்பிறை சந்திரனில் செய்யுங்க, அந்த ஹோரையில் வழிபாடு பண்ணுங்க, பணம் காசு கொடுங்க வாங்குங்க, அந்த ஓரையில் உங்களுக்கு சக்ஸஸ் வேலையெல்லாம் செய்யுங்க. ஒரு மாத்திரை சாப்பிடுங்க, ஒரு ஏதாவது ஒரு நிலம் பார்க்க போனால் அந்த சந்திர ஓரையில் போங்க, வளர்பிறை சந்திரன் ஓரை உங்களுக்கு அது தன ஓரை, புரியுதுங்களா? இது மாதிரியெல்லாம் வாஸ்துல நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம். ம். தொ-
அவங்க நட்சத்திரத்துக்கு அடுத்த ஓரையை பிடிச்சி இப்போ சாமி கும்பிட்டாங்கன்னா அதில் தீபம் ஏற்றி நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும்.
ஆ, நீங்க தொடர்ந்து பல வாஸ்து வகுப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க மேம். கடைசியா கூட பேசியிருந்தோம். இப்ப அடுத்தது வாஸ்து வகுப்பு எப்ப எடுக்கிறீங்க? அதுக்கு மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு மேம்?
அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஒரு வாஸ்து கிளாஸ் போட்டிருக்கேன் நான்.
ம்.
அந்த கிளாஸ்க்கு யாருக்கெல்லாம் படிக்க விரும்புமோ, நம்மளுக்கு வந்து மகாகுரு ஆனந்த வாஸ்து வகுப்பு, நம்மளுது வந்து ஒரு எயிட் நைன் இயர்ஸாக ஒம்பது வருஷமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
இந்த கிளாஸில் வந்து நிறைய படித்து முடிச்சு போன மாணவர்கள் மூவாயிரம் மாணவர்களுக்கு மேலே வெளியே போயிருக்காங்க. நம்மகிட்ட டீம் ஒர்க்காக ஒரு இருபது மாணவர்கள் கூடவே இருக்காங்க.
ம்.
காரணம் என்னென்னா, இந்த சென்னை மாணவர்கள் எல்லாம் இந்த சைட் ஒர்க்கு போகிறக்கு, அப்புறம் கட்டடம் கட்டுறதுக்கு, நம்ம இன்ஜினியரு, ஆர்கிடெக்சரு, இந்த மாதிரி நிறைய படித்தவங்க நம்ம கூடயே தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம கட்டடம் கட்டுறதுக்கு யாராவது எங்கள் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம டீமில் இருக்கிறவங்களும் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி விட்டுருவேன் நான். அவங்க கட்டடம் கட்டி கொடுத்துட்ருக்காங்க, பிளான் போட்டு கொடுத்துட்ருக்காங்க, அவங்க சூப்பர்வைசிங்காக நின்று அந்த கட்டடத்தை எடுத்து நின்று செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வாஸ்து கிளாஸில் எப்படின்னா முக்கியமாக தொழில் முறையில் வாஸ்து இது. நான் அவங்க படித்தவங்கள தொழில் முறையில் கொண்டு வந்துடுறோம், அவங்களும் இதன் மூலமாக வருமானம் ஈட்டலாம்.
ம்.
இதில் நிறைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வாஸ்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, அது எங்கே போய் படிக்கணும், எப்படி படிக்கணும்னு உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலமாகவே இருக்கும். இங்கே தான் படித்தா இங்கே நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மகாகுரு ஆனந்த வாஸ்தை நீங்கள் தேர்ந்தெடுங்க. இதில் வந்து படிங்க, உங்களுக்கு உண்டானது, அதாவது உங்கள் வீட்டுக்கு உண்டான வாஸ்தை நீங்களே பார்த்துக்கலாம். உங்களை யாராவது தப்பாக கைட் பண்ணாலும் உங்களுக்கு வாஸ்து தெரிஞ்சிருந்தால் புரிஞ்சுக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வாஸ்து படிக்க வாஸ்து படிக்க யாருக்கெல்லாம் விருப்பமோ கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அ கண்டிப்பா. பார்க்கிங்க பத்தியும், வாஸ்து பத்தியும் நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உங்களுடைய இந்த அ பதில் வந்து ஒரு பயனுள்ள தகவல்களா அமைஞ்சிருந்தது. ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா, நல்லது நடக்கட்டும்.